Good Bad Ugly படம் FLOP ஆகுமா? முதல் நாள் வசூல் உண்மையும் அதிர்ச்சியும். ஹாய் நண்பர்களே! அஜித் குமாரின் Good Bad Ugly படம் தமிழ்நாட்டில் முதல் நாளில் 30.9 கோடி ரூபாய் வசூல் செய்து சாதனை படைத்ததாக புரமோஷன் அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஆனா, இது உண்மையா? இல்லை மிகைப்படுத்தலா? இந்த படம் வெற்றியா? இல்லை, பிளாப் ஆகுமா? இதை பற்றி முழு உண்மையை இந்த வீடியோல பார்க்க போறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. முதலில் பாக்ஸ் ஆபிஸ் வசூல் பற்றி பார்ப்போம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அறிவித்தது போல, Good Bad Ugly முதல் நாளில் தமிழ்நாட்டில் 30.9 கோடி ரூபாய் வசூல் செய்ததாக சொல்லப்படுது. இது அஜித் குமாரின் மிக உயர்ந்த தொடக்க வசூல் என்று பெருமையாக அறிவிச்சாங்க. ஆனால், சாக்னில்க் மற்றும் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் போன்ற நம்பகமான பாக்ஸ் ஆபிஸ் டிராக்கர்கள் இதை 28 முதல் 29.25 கோடி ரூபாய் மட்டுமே என்று மதிப்பிடுது. அப்போ இது ஒரு புரமோஷனல் மிகைப்படுத்தலா? இதை நம்பலாமா? அதே சமயம் படம் உலகளவில் 51 கோடி ரூபாய் வசூல் செய்து வட அமெரிக்காவில் $600 க்கு மேல் ஈட்டியிருக்கு. இது அஜித் குமாரின் வலுவான வணிக ஈர்ப்பை காட்டுது. ஆனால் முதல் நாள் வசூல் மட்டும் படத்தின் வெற்றியை தீர்மானிக்குமா? இரண்டாவது நாள் பாக்ஸ் ஆபீஸ் எப்படி இருக்கு? சென்னையில் இரவு காட்சிகளில் 192 ஷோக்களில் 181 ஃபுல்ஃபில் ஆகியிருக்கு. புக் my show இல் முன்பதிவுகளும் உயர்ந்து இருக்கு. இது ஒரு வலுவான வார இறுதியை உறுதி செய்யுது. ஆனால் இது தொடர்ந்து இப்படியே இருக்குமா? இப்போ படத்தின் கதை மற்றும் விமர்சனங்களை பார்ப்போம். சிலர் இதை ஒரு மாஸ் பொழுதுபோக்கு படம்னு சொல்றாங்க. ஆனால் IMDb விமர்சனங்களில் கதை சராசரியாக இருப்பதாகவும் இரண்டாவது பாதி சற்று மெதுவாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அஜித் குமாரின் மாஸ் தோற்றமும் அதிரடி காட்சிகளும் ரசிகர்களை கவர்ந்தாலும் பொதுவான பார்வையாளர்களிடம் இது எப்படி இருக்கும்? இதெல்லாம் சேர்ந்து படம் பிளாப் ஆகுமா இல்லை வெற்றியடையுமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்போ இந்த சந்தேகங்களுக்கு பதில் பார்ப்போம். முதலில் Good Bad Ugly படம் முதல் 2 நாட்களில் தமிழ்நாடு மற்றும் உலகளவில் வலுவான வசூலை பெற்றிருக்கு. முதல் நாள் வசூல் 28 முதல் 29.25 கோடி ரூபாயாக இருந்தாலும் இது அஜித் குமாரின் மிகப்பெரிய தொடக்க வசூல்களில் ஒன்று. உலகளவில் 51 கோடி ரூபாய் மற்றும் வட அமெரிக்காவில் $600 க்கு மேல் வசூல் செய்தது இதை உறுதிப்படுத்துது. அடுத்து இரண்டாவது நாள் செயல்பாடு பற்றி பார்த்தால், சென்னையில் உயர் அக்குபன்சி விகிதங்கள் மற்றும் புக் my show அதிக முன்பதிவுகள் இருப்பதால் ஒரு நல்ல வார இறுதியை உறுதி செய்யுது. கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் கூட்டம் அலைமோதுவதாக பதிவுகள் இருக்கு. இது ரசிகர்களிடையே படம் கொண்டாடப்படுவதை காட்டுது. படத்தின் கதை சற்று சராசரியாக இருந்தாலும் அஜித் குமாரின் மாஸ் தோற்றம், அதிரடி காட்சிகள் மற்றும் அதிக ராவிச்சந்திரனின் பாப் கலாச்சார குறிப்புகள் ரசிகர்களை கவர்ந்திருக்கு. IMDb மற்றும் ஹிந்து விமர்சனங்களின்படி இது ஒரு பொழுதுபோக்கு அனுபவமாக இருக்கு. ஆனால் கதையில் சில பலவீனங்கள் இருக்கு. இருந்தாலும் பொதுவான பார்வையாளர்களை விட அஜித் ரசிகர்களுக்கு இது ஒரு கொண்டாட்டமாக இருக்கு. இப்போ முக்கிய கேள்வி, Good Bad Ugly flop ஆகுமா? தற்போதைய நிலவரப்படி இந்த படம் பிளாப் ஆக வாய்ப்பே இல்லை. முதல் 2 நாட்களில் வலுவான வசூல், உயர் ஆக்குபன்சி மற்றும் ரசிகர்களின் ஆதரவு இதை ஒரு வெற்றி படமாக மாற்றியிருக்கு.
அஜித் குமாரின் மிகப்பெரிய தொடக்க வெற்றிகளில் ஒன்றாக இது அமைந்திருக்கு. ஆனால், இனி வரும் நாட்களில் பொதுவான பார்வையாளர்களை ஈர்க்க முடிந்தால் மட்டுமே இது மிகப்பெரிய வெற்றியாக மாறும். முடிவாக, Good Bad Ugly ஒரு வெற்றி படமாகவே திகழுது. அஜித் ரசிகர்களுக்கு இது ஒரு முழுமையான கொண்டாட்டம். இந்த படத்தை பற்றி உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல சந்திப்போம்.